நம்ம மோனலிசா ஓவியம் பார்த்துருப்போம். நம்ம எந்த மனநிலையிலிருந்து பார்க்குறோமோ அது அந்த மாதிரி தான் நமக்கு ரிஃப்ளெக்ஷன் ஆகும்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமா ஆமா
நம்மளோட சந்தோஷத்தை எல்லாம் வச்சுக்கிட்டு மனசுல வச்சுக்கிட்டு பார்த்தோம்னா அது நம்ம பார்த்து சிரிக்கிற மாதிரி தெரியும்.
ஆமா.
மற்றபடி நம்ம டென்ஷனை எல்லாம் காட்டி அதை முறைச்சிக்கிட்டு பார்த்தோம்னா அது நம்ம திரும்பி முறைக்கிற மாதிரி தெரியும். அந்த மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம எப்படி அணுகிறோமோ அதே மாதிரி தான் நம்ம கண்ணுக்கு தெரியும். இன்னைக்கு என்னோட பார்வையில், மன்னிக்கணும் மன்னிக்கணும், என்னோட பார்வையில் மட்டும் இல்லை, இந்த உலக பெண்கள் எல்லாரோட பார்வையிலையும் என் ஆண் சமுதாயம் எல்லாம் கதாநாயகர்களே கதாநாயகர்களே. சிவபெருமான் நம்ம வழிபடுற தெய்வம் இருக்கிறார் பாருங்க மேடம். ஆணுக்கு பெண் சரி நிகர் சமானம்னு சொல்லிட்டு தன்னுடைய மனைவியை தூக்கி தன்னோட இடபாகத்துல வச்சுட்டு இருக்கிறாரு. வைக்கும் போது கூட ஏன் தெரியுமா இடபாகத்துல வச்சாரு? இதயம் அங்கதான் துடிக்குது, இதயம் துடிக்கிற இடத்துல என்னோட கதாநாயகி தூக்கி வச்சுக்கன்னு சொன்னாரு.
ஓ சரி சரி.
அந்த சிவபெருமான் இன்னைக்கு நமக்கு கதாநாயகனா தெரியல உங்களுக்கு. இவங்களாம் எப்படி வில்ல வில்லன்னு சொல்றாங்கன்னு எனக்கு புரியவே இல்லை மேடம்.
ஆனா அந்த இடம் பிடிக்கிறதுக்காக அந்த அம்மா ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணாங்க. நீங்க சொன்ன மாதிரி கடைசியில் அந்த ஒரு இடம் கொடுத்துட்டாரு. இதயத்துல இதயத்திலேயே இடம் கொடுத்தாச்சு, சரி பாதி கொடுத்தாச்சு. கண்டிப்பா நீங்க சொல்ற மாதிரி வில்லன் கிடையாது, ஹீரோ தான்.
ஹீரோ தான் மேம்.
ம்
அந்த இடத்தை வந்து லேட்டா கொடுத்தாருன்னு சொன்னீங்க.
ஆமா.
எதுவுமே எளிதில் கிடைச்சிட்டா அதுக்கு மரியாதை இருக்காதுங்க ஐயா.
ஓ அதனால
என்னோட கதாநாயகன் வந்துட்டு என்ன தெரியுமா செய்யறான்? சின்ன சின்ன தப்பு என் நாயகி பண்ணிட்டாலும் நான் அவளை மன்னிச்சிடுறேன், ஆனா மறுபடியும் அவ அந்த தப்பு பண்ணக்கூடாது பாரு, அதுக்கு அவ அதை வந்து ரியலைஸ் பண்றதுக்கு உணர்றதுக்கு நான் கொஞ்சம் டைம் கொடுக்குறேன், என் கதாநாயகி என்னை திருத்திக்குவா, எந்த தண்டனையும் கொடுக்கல, அடுத்த முறை இந்த தப்பை பண்ணலான்ற தைரியத்தை நான் அவளுக்கு தவறா கொடுத்துட மாட்டேன். அதனால என்னோட கதாநாயகி வந்துட்டு கொஞ்ச நேரம் அவஸ்தைப்பட்டாலும் அடுத்த நிமிஷம் நான் அவளை அரசகிரிடத்துல உட்கார வைப்பேன்னு சொல்ற மாதிரி, கருத்தந்து பெண்ணை மறு உருவாக்கம் செய்பவனும் குடும்ப தராசுகளில் எடை பொருளாய் நிற்பவனும் தகுதி சுற்றுக்களில் தந்தையாய் தனையனாய் ஆனாலும் தடுமாறாமல் நிற்கும் என் ஆண் வர்க்கம் எல்லாம் கதாநாயகர்களே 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 பேச வந்திருக்கிறேன்.
மங்கையராக பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திடல் வேண்டும் அம்மான்னு கவிமணி பாடினாரே, அவர் பாடின காலகட்டம் எப்படி இருந்ததுன்னு தெரியுங்களாங்க மேம்?
ஆமா.
பெண் வீட்டுக்குள் அடைப்பு, அவள் சுதந்திரம் மறுப்பு, தலை நிமிராத இருப்பு, சமுதாயத்துக்கே அவள் மேல் வெறுப்பு, அவள் ஊதுவது அடுப்பு, அதில் எரிவது உரிமை நெருப்பு. இப்படி பெண்களுக்கு சுதந்திரம் மறுக்கப்பட்டது, அவர்கள் வெறுக்கப்பட்டார்கள். ஆனா இன்றைய இந்த மங்கையர் மன்றத்துல வில்லன்கள்னு பேசுறதுக்கும் நிறைய பேர் வந்திருக்காங்க. உரிமையை வாங்கி கொடுத்த புரட்சி கவி பாரதியார் முதல் கொண்டு தந்தை பெரியார் வரையுள்ள அவர்கள் வழியில் வாழக்கூடிய என் ஆண்கள் சமுதாயம் அத்தனை பேரும் கதாநாயகன் பேச வந்திருக்காங்க ma'am.
Very good, very good. ரொம்ப அழகா சொன்னீங்க.
கற்பை கொண்டு களங்கம் செய்த இந்த சமுதாயத்துல பல புதுமை பெண்களை உழவ விட்டு புரட்சி சாதனைகளை செய்ய வைத்து பழமை மரபை உடைத்தெறிந்த ஏறு பிடிப்பதிலிருந்து ஏரோப்ளேன் பறப்பது வரையிலும் எல்லா துறையிலும் பெண்களை வெளியே வாங்க, உங்களால முடியும்னு எனக்கு ஊன்றுகோலாயும் தூண்டுகோலாயும் வளர்ந்து கொண்டிருக்கின்ற என் ஆண்கள் சமுதாயம் கதாநாயகனேன்னு சொல்ல வரேங்க மேம். பெண்கள் அனைவரும் முன்னாடி சமுதாயத்துல முத்து வைரம் போல மண்ணுக்கடியில் மறைக்கப்பட்டனர். அவங்கள வெளிக்கொண்டு வந்து நீங்கெல்லாம் ஆடம்பர பொருளா மட்டும் இல்லை, இந்த சமுதாயத்துல உழவுங்கள், சாதனையாளர்களா தொடருங்கள்னு என் ஆண் சமுதாயம் பின்னாடி தூண்டுகோலா இருக்கிறாங்க மேம். இந்த அவையில வெள்ளை சட்டை போட்டுக்கிட்டு நிறைய பேர் இருக்காங்க. ஆனா அந்த சட்டையில இருக்க வெள்ளையை யாரும் பார்க்கறதில்ல. அந்த சட்டையில ஏதாவது கொஞ்சம் கரைப்பட்டுட்டோம், ஏங்க சார் நீங்க பார்க்கலீங்களா உங்க சட்டையில கரையா இருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. கேட்குறாங்களா இல்லையா? எல்லாருடைய பார்வையும் அப்படிப்பட்ட பார்வை தான். காரணம், நல்லவைகள் மறைக்கப்படுகின்றன, கெட்டவைகள் பரப்பப்படுகின்றன என்பதை நான் ஆணித்தரமாக சொல்கிறேன் மேம்.